வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உங்க கூடவே இருக்கிற ஒரு சில உறவுகள் போட்டி, பொறாம, பொய் சிரிப்பு நிறைந்த உறவுகளா இருக்காங்க. இவங்களுக்கு மத்தியில போய் நம்ம வாழ்றதை விட பேசாம தனியாவே இருந்து நம்மளுடைய வாழ்க்கையை கழிச்சிடலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில இருக்கவங்க நீங்க அப்படின்னா இந்த வீடியோ பதிவு உங்களுக்காக தாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இன்னும் ஒரு 40-50 வருஷம் கழிச்சு பாத்தீங்கன்னா இங்க சொந்தம் அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கு உங்களோட அப்பா அம்மாவை தவிர உங்களுடைய கணவன், அதாவது நீங்க ஒரு ஆணா இருந்தா உங்களுடைய மனைவியை தவிர, நீங்களோட ஒரு பெண்ணா இருந்தீங்கன்னா உங்களுடைய கணவன் இல்ல உங்களுக்கான ஒரே ஒரு குழந்தையை தவிர உங்களுக்கு சொந்தம்னு சொல்லிக்கிறதுக்கு இங்க பெருசா எந்த ஒரு உறவுகளுமே இருக்காதுங்க. இன்னும் சொல்ல போனா இங்க அண்ணன் தங்கச்சி, அக்கா, மாமா, மச்சான், நாத்தனா, சித்தப்பா, பெரியப்பா, சித்தப்பா பையன், பெரியப்பா பையன், மச்சி நிச்சி, இந்த மாதிரி நிறைய உறவுகள் இருக்காங்க பாத்தீங்களா. இவங்கெல்லாம் இன்னும் ஒரு 50 வருஷம் கழிச்சு பாத்தீங்கன்னா அப்படி ஒரு உறவுகளே இல்லாம போயிடும். இன்னும் சொல்ல போனா இதெல்லாம் அந்த அகராதியில இருந்தே எடுக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த மாதிரி ஒரு உறவுகள் இருந்தாதாங்க அதெல்லாம் வந்து இங்க அகராதியில வச்சிருப்பாங்க. சோ அதெல்லாம் எடுத்துறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஏன் இப்படி நான் வந்து சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க இன்னைக்கு இருக்கிற சிச்சுவேஷன்ல இதுக்கு எல்லாமே மிகப்பெரிய காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒன்னே ஒண்ணு, கண்ணே கண்ணுன்னு இன்னைக்கு இருக்கிற ஜெனரேஷன் எல்லாமே ஒரு குழந்தை மட்டும் நமக்கு இருந்தா போதும். சோ 2-3 குழந்தைங்களை பெத்துக்கிட்டு அவங்களுக்கு நம்மளால சரியான படிப்பு கொடுக்க முடியாத, வசதியான வாழ்க்கையை வாழ வைக்க முடியாம இருக்கிறதுக்கு நாம ஏன் கஷ்டப்பட்டுட்டு 2-3 பிள்ளைங்களை பெத்துக்கணும்? சோ ஒரு பிள்ளை இருந்தா போதும், அதை நல்லா படிக்க வச்சா போதும், அவங்க நல்ல நல்ல ஒரு லக்ஸூரியான லைஃப் வாழ்ந்தா போதும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில இன்னைக்கு இருக்கிற ஜெனரேஷன் எல்லாமே இருக்கிறாங்க. சோ இந்த மாதிரி நீங்க இருக்கிறதுனால இன்னும் கொஞ்ச நாள் ஆனா இந்த குழந்தைங்க எல்லாமே ரொம்ப தனிமையில மூழ்கிடுவாங்க. இப்பயே பாத்தீங்கன்னா எல்லாருமே டிவி, கேமு இந்த மாதிரி விஷயத்துக்கு அடிக்ட் ஆயிட்டாங்க. இன்னும் கொஞ்ச நாள் ஆயிடுச்சுன்னா கூட விளையாடுறதுக்கு அண்ணன் தங்கச்சி, பக்கத்து வீட்டுல கூட பிள்ளைங்க ஒரே ஒரு பிள்ளைய வச்சிருப்பாங்க, அவங்களையும் பொத்தி பொத்தி வளர்த்து தனிமையிலேயே வளர்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால இந்த உறவுகள் அப்படின்னாவே குழந்தைங்களுக்கு என்னன்னே தெரியாத மாதிரி ஆகிடும். இந்த புக்ல இப்பயே பாத்தீங்கன்னா அத்தை, மாமா, அக்கா, நம்ம வந்து பக்கத்து வீட்டுக்காரங்க, அந்த மாதிரி ஒரு சில இதெல்லாம் வந்து சொல்லி கொடுக்கற மாதிரி புக்ல கொடுத்திருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள் போயிடுச்சுன்னா இந்த மாதிரி உறவுகளை இன்னைக்கு நம்ம சொல்லி சொல்லி காட்டுறோம், இவங்கதான் மாமா, இவங்கதான் அத்தை அப்படின்னு. இன்னும் கொஞ்ச நாள் போயிடுச்சுன்னா மாமானா இந்த மாதிரி உறவுகள் தான், அத்தைன்னா இந்த மாதிரி உறவுகள் தான் அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம குழந்தைங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி தான் காமிக்கணுமே தவிர அவங்களெல்லாம் நேர்ல காட்ட முடியாது. ஏன்னா அவங்கெல்லாம் இருந்தா தானே நம்ம நேர்ல காட்டுறதுக்கு. அந்த மாதிரி ஒரு உறவு முறைகளே இல்லாம போயிடும். ஏன் நான் இதெல்லாம் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பொண்ணு இன்னைக்கு பெரிய மனுஷி ஆயிட்டு வயசுக்கு வந்துட்டா அப்படின்னா நல்லா யோசிச்சு பாருங்க, அவளுக்கு சீர்வரிசை எடுத்து கொடுக்க, மொத புடவை எடுத்து கொடுக்கறதுக்கு, அவளுக்கு பச்சை மட்டை கட்டி பந்தல்ல உட்கார வைக்கிறதுக்கு தாய்மாமன் உறவு தேவைதானுங்க. யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஆகுது அப்படின்னா அந்த இடத்துல அரசாணை கால் நடுறதுக்கு அண்ணன் தேவைதானே. யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி தன்னுடைய அக்காவுடைய கணவனுக்கு மோதிரம் போடுறதுக்கு ஒரு தம்பி தேவைதானுங்க. அந்த இடத்துல மச்சான் அப்படிங்கிற உறவு எந்த அளவுக்கு முக்கியம். அதே மாதிரி ஒரு பொண்ணு திருமணமாகி தன்னுடைய புகுந்த வீட்டுக்கு போறதுக்கு ஆரத்தி எடுத்து உள்ள வரவேற்கிறதுக்கு ஒரு நாத்தனா தேவைதானே. அதே மாதிரி அந்த பொண்ணு தன்னுடைய அம்மா வீட்டுக்கு போறப்போ தனக்கு ஆரத்தி எடுக்கிறதுக்கு, தன்னுடைய கணவனுக்கு ஆரத்தி எடுத்து வரவேற்கிறதுக்கு ஒரு மச்சினிச்சி உறவு தேவைதானே. யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரி உறவுகள்லாம் இன்னும் கொஞ்ச நாள் ஆணுச்சுன்னா அதெல்லாம் காணாம போயிடும். அதே மாதிரி இங்க குழந்தைங்களுக்கு மொட்டை போட யார் மடியில உட்கார வச்சு மொட்டை போடுவீங்க? யோசிச்சு பாருங்க. இந்த இடத்துல தாய்மாமன் அப்படிங்கிற ஒரு உறவு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் அப்படிங்கறத நீங்க இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன்ல தான் நீங்க எல்லாரும் வந்து உணர்ந்து பாப்பீங்க. அதே மாதிரி ஒரு பொண்ணை கட்டி கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல அந்த பொண்ணுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அங்க அண்ணனும் தம்பியும் பறந்துகிட்டு போய் நிப்பாங்க. ஆனா இன்னும் கொஞ்ச நாள் ஆயிடுச்சுன்னா இந்த அண்ணன் தம்பி உறவே இல்லாதப்ப அந்த பொண்ணுக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும் கேட்கறதுக்கு நாதி இருக்காது, அந்த பொண்ணு அனாதையா தான் இருக்கணும். அதே மாதிரி தனக்கு அந்த கணவனுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா கை கொடுத்து உதவுறதுக்கு எந்த அண்ணன் தம்பியும் இங்க இருக்க போறது கிடையாது, தனிமரமாவே தான் இருக்க போறாங்க. சோ இதுக்கு மேலையாவது கொஞ்சம் உஷாராயிடுங்க. ஏன்னா இங்க அம்மா அப்பா உறவை தவிர வேற எந்த உறவும் நமக்கு இருக்காத ஒரு சூழ்நிலை வந்துரும். அதே மாதிரி அந்த பொத்தி பொத்தி வளர்க்குற ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணு அப்படின்னு பொத்தி பொத்தி வளர்க்குறாங்க பாத்தீங்களா, அந்த குழந்தை ஒண்ணு வெளியூருக்கு படிக்க போயிட்டாலோ இல்ல அங்கேயே செட்டில் ஆயிட்டாலோ இல்ல தனி குடுத்தனம் போயிட்டாலோ இந்த அப்பாவும் அம்மாவும் கடைசி காலத்துல தனிமரமா தான் உட்கார்ந்து இருக்கணும். தனிமரமா கடைசி காலத்துல ஒண்ணு முதியோர் இல்லத்துல, அப்படி இல்லைன்னா தான் குழந்தைங்களுக்காக, குழந்தைக்காக, குழந்தைகள் கிடையாது, தான் ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு பெத்து வச்சிருக்க அந்த ஒரு குழந்தைக்காக ஆடம்பரமா கட்டின அந்த வீட்டுல கடைசி காலத்துல தன்னந்தனியா சாவக்கூடிய நிலவை நம்மளுக்கு தேவையான்னு யோசிச்சு பாருங்க. இங்க உறவுகளோட உன்னத மதிப்பை தெரியாம இங்க பொருளாதார முன்னேற்றத்தை மட்டுமே நம்ம மனசுல வச்சுக்கிறோம். சோ நம்ம ஒரு குழந்தை பெத்துக்கிட்டோம் அப்படின்னா லக்ஸூரியான லைஃப நம்ம வாழலாம், நம்ம தேவையில்லாத ரிஸ்க் இருக்காது, ஒரே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு நம்ம வந்து வேலையை முடிச்சுக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. சோ ஆனா இந்த ஒரு குழந்தைக்கு மேலா வேணாம் அப்படின்னு சோம்பேறித்தனம் பட்டுக்கிட்டு இன்னைக்கு நாம வந்து நம்மளுடைய வாழ்க்கைய நம்ம ஒரு மிஷின் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னா கடைசி காலத்துல நமக்கும் இந்த நிலைமை தாங்க. சோ முடிஞ்ச வரைக்கும் 2 குழந்தையாவது பெத்துக்கோங்க. ஏன்னா கடைசியில தனக்குன்னு ஒரு ஆதரவு இருக்கணும். தன்னுடைய நம்ம அப்பா அம்மாவுக்கு அப்புறம் அந்த அண்ணனுக்கும் சரி, இல்ல அந்த தங்கச்சிக்கு, அந்த குழந்தைகளுக்கு ஒரு அண்ணன் தங்கச்சி அக்கா அப்படிங்கிற ஒரு உறவு இருந்தாதான் நாளைக்கு நீங்க இல்லாத காலத்துல அவங்களுக்கு ஆதரவா ஒரு ஆறுதலா சொல்றதுக்கு ஒரு ரத்த சம்பந்தமா ஒரு உறவு இருந்தா அது ஒரு தனி மதிப்பு தாங்க. சோ அதனால முடிஞ்ச வரைக்கும் 2 குழந்தையாவது பெத்துக்கோங்க. ஏன்னா இங்க உடம்பு சரியில்லை அப்படின்னு நீங்க ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் ஆனீங்க அப்படின்னா உங்களை பாக்குறதுக்கு இன்னைக்கு எத்தனை சொந்தங்கள் வராங்க யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி நாளைக்கு உங்களுடைய குழந்தைக்கு ஏதாவது ஒரு சுச்சுவேஷன்னா அவங்கள பாக்குறதுக்கு உறவுகள் வருவாங்களா? யாருமே வரமாட்டாங்க. அவங்க அனாதையா இருக்கணுமான்னு யோசிச்சு பாருங்க. சோ எனக்கு உனக்கு அப்படின்னு சண்டை போடக்கூடிய அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி தான் அப்பா அம்மாவுக்கு கடைசி காலத்துல ஏதாவது பிரச்சனை உடம்பு சரியில்லை அப்படின்னா நான் நீனு போட்டி போட்டு வந்து பாப்பாங்க. தன்னுடைய புருஷன் பிள்ளைங்க தான் உயிரா நினைக்கிற பெண் பிள்ளைகளா இருந்தா கூட அப்பா அம்மாவுக்கு ஒண்ணுன்னா ஓடி வந்து நின்னு பாப்பாங்க. சோ இந்த மாதிரி பிள்ளைகளை பெத்தெடுக்கிறதுக்கு நீங்க சந்தோஷப்படணும். அதே மாதிரி ஒரே ஒரு தடவை உங்களை கடைசி காலத்தை உங்களோட மைண்ட்ல வந்து செட் பண்ணி பாருங்க. சோ நம்மளோட கடைசி காலத்துல நம்ம அனாதையா இருக்கணுமா அப்படின்னு யோசிச்சு பாருங்க, உங்களுக்கே புரியும். ஏன்னா இங்க பணமே இல்லாத ஒருத்தனை யாருமே அனாதைன்னு சொல்லவே மாட்டாங்க. ஆனா சொந்தங்கள் இல்லாத உறவுகள் இல்லாத ஒருத்தவங்க எத்தனை கோடி பணம் வச்சிருந்தாலும் அவன் கடைசியில அனாதை தான். ஏன்னா ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணு அப்படிங்கிற பேர்ல உறவுகள் இல்லாத ஒரு அனாதைய நாம உருவாக்கணுமா? யோசிச்சு பாருங்க. சோ அந்த மாதிரி குழந்தைங்களை உருவாக்குறதுக்காகவா நாம ஓடி ஓடி உழைக்கிறோம், இத்தனை பாடுபடுறோம் அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தயவு செஞ்சு உங்களுடைய ரத்தம் ஏத்துக்கிற சொந்தத்துல கல்யாணம் பண்ணுங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய கடைசி காலத்துல நீங்க உலர்ந்து போன ஒரு உபயோகம் இல்லாத இத்து போன தனிமரபா நிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். சோ தயவு செஞ்சு இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷன் எல்லாமே ஒரு குழந்தை போதும் அப்படின்னு முடிவெடுத்திருக்கவங்க எல்லாருமே 2 குழந்தையாவது பெத்துக்கணும்னு நினைச்சுக்கோங்க. நாளைக்கு இவங்களுக்கு ஆறுதலா அவங்க இருக்கணும் அப்படின்னு. சோ நான் இப்ப சொன்ன எல்லா விஷயங்களுமே சொந்தங்கள் நமக்கு தேவை அப்படிங்கிறது தான். இதுக்கு அப்பாற்பட்டு நான் இப்படி இருந்தேன், என் சொந்தங்கள்லாம் எனக்கு அப்படி துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்னு நிறைய உறவுகள் இருக்காங்க. சோ நான் அவங்களெல்லாம் சொல்ல வரலங்க. சோ இன்னைக்கு என்ன எடுத்துக்கிட்டீங்கன்னா, எனக்கு வந்து என்னோட சித்தி, பெரியம்மா, மாமா, எங்க அம்மா கூட பிறந்தவங்க 4 பேர். நான் இன்னைக்கு என்னுடைய புகுந்த வீட்டுக்கு போறேன் அப்படின்னா, கல்யாணம் ஆயிடுச்சு, என்னுடைய புகுந்த வீட்டுக்கு போறேன் அப்படின்னா எல்லா சொந்தங்களும் ஒன்னா கூடிடுவோம். எங்களோட தாய் மாமா வீட்டுல எல்லா சொந்தங்களும் ஒன்னா கூடி ஒரு நாளாவது அன்னைக்கு நைட்டு ஃபுல்லா நாங்க வந்து அங்க வந்து சாப்பிட்டு எல்லாரும் பேசி சிரிச்சு சந்தோஷமா இருக்கிற அந்த ஒரு நாள் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஹாப்பியான ஒரு மூமெண்ட் கொடுக்குங்க. இங்க எனக்கு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு, எனக்கு ஏதாவது ஒண்ணுன்னா அவங்க அத்தனை பேரும் இங்க வந்துருவாங்க. சோ நான் சொல்றது ரத்த சொந்தம், அதாவது ரொம்ப முக்கியமான சொந்தங்கள். இன்னும் ஏகப்பட்ட சொந்தங்கள் எனக்கு இருக்கிறாங்க. அவங்க அத்தனை பேரும் வந்துருவாங்க. எங்க ஆயா, தாத்தா, சின்ன சின்ன பாட்டி, பெரிய பாட்டின்னு நிறைய பேர் இருக்கிறாங்க. அத்தனை பேரும் இருக்காங்க. சோ நான் சொல்றது ரொம்ப முக்கியமான சொந்தங்கள் சொல்றேன். சோ இவங்க இதுதாங்க உலகம். நம்மளுக்கு எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் நமக்கு சொந்தம்னு சொல்லிக்கிறதுக்கு நம்ம கூட வந்து உனக்கு நான் இருக்கேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாங்க பாத்தீங்களா, அது போதும் நமக்கு. ஒன்னும் பெருசா காசு பணம் எல்லாம் கொடுத்து உதவி பண்ண வேணாம். அதே மாதிரி எங்க அப்பா கூட பிறந்தவங்க 7 பேர் எங்க அப்பாவோட சேர்த்து. சோ இவங்க எல்லாம் வந்து நின்னாங்க அப்படின்னா அந்த வீடே நிறைஞ்சு போயிடும். சோ அது பாக்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. ஒவ்வொரு அந்த ஒரு நாள் வந்து ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா எல்லா உறவுகளும் ஒன்னா கூடி அந்த அதை பேசி சிரிச்சு சந்தோஷமா இருக்கிற நாட்கள்லாம் அது வேற லெவல். அதை அனுபவிக்கிறவங்களுக்கு தான் அந்த உறவினுடைய அந்த உன்னதம் என்னன்னு புரியும். அதே மாதிரி உங்களுடைய குழந்தைகளுக்கும் நீங்க உறவுகளுடைய உன்னதத்தை சொல்லி கொடுங்க. உங்களுடைய குழந்தைகளை கடைசி காலத்துல அனாதை ஆக்கிடாதீங்க. சோ கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா நான் நினைக்கிறேன் இதுக்கு நிறைய பேர் வந்து இல்லைங்க என் உறவுகள்லாம் அப்படி இருக்காங்க, நான் பெத்த பசங்களே வந்து என்னை மதிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணுவீங்க. ஏன்னா இப்படி இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷன் அப்படி இருக்கு. சோ இதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கை போயிடாது, அதை மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. சோ இன்னைக்கு இருக்கிற உறவு இதே மாதிரி கடைசி வரைக்கும் இருக்குமா அப்படின்னா கண்டிப்பா அதை நம்ம சொல்ல முடியாதுங்க. சோ கண்டிப்பா பாசிட்டிவா நினைச்சு பாருங்க, எல்லாமே உங்களுக்கு நல்லதாவே நடக்கும். சோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.